அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவும் பலவித நிந்தைகள், அவமானங்களை அடைந்தார். அவர் மீதும் எச்சிலை துப்பினார்கள், வாரினால் அடிக்கப்பட்டார். ஆனால் தம்முடைய வாயை அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும், தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டை போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். அவர் வையப்படும்போது பதில் வையாமலும், பாடுபடும்போது பயமுறுத்தாமலும், நியாயமாய் தீர்ப்பு செய்கிறவருக்கு தம்மை ஒப்புவித்தார் என வேதம் சொல்லுகிறது. மட்டுமல்ல, உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக என்றும் வேதம் சொல்லுகிறது. சில வேளைகளில் அவமானம், பாடுகள், நிந்தைகள் வரும்போது சாந்த குணமின்றி மனம் பதறி வார்த்தைகளை கொட்டு விடுகிறோம் அல்லவா?